தேர்தலில் போட்டியிடுவார்களா ஓபிஎஸ் தரப்பினர்? வெளியான பரபரப்பு தகவல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தமிழகத்தில் சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் என்பது நடத்தப்பட்டது. அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வாக்கில் கிழக்கு தொகுதி, இது ஈரோடு கிழக்கு தொகுதியில் மீண்டும் இடைத்தேர்தல் என்பது நடத்தப்பட இருப்பதாக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. 5ஆம் தேதி இடைத்தேர்தல், 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த தொகுதிக்குரிய வாக்கு எண்ணிக்கை என்ன? சரி, அப்போ ஓகே, அப்போ என்னைக்கு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 17ஆம் தேதிக்கு முன்பாக வேட்புமனு அனைத்தும் தாக்கல் பண்ணியிருக்க வேண்டும் அப்படிங்கிற அறிவிப்பை நேற்று தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்காங்க. இப்போ ஈரோடு கிழக்கு தொகுதி அப்படின்னாலே EVKS இளங்கோவனுடைய மகன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஜெயிச்சிருந்தார். அவரும் உடல்நலக்குறைவின் காரணமாக மரணம் அடைந்தார். அதற்கு அடுத்தபடியாக இடைத்தேர்தல் என்பது நடத்தப்பட்டு EVKS Elangovan அந்த தொகுதியிலே போட்டி போட்டு அமோக வெற்றி பெறுகிறார். அந்த தேர்தல் சமயத்துல நமது ஓபிஎஸ் சார்பாக ஒரு வேட்பாளரும் களமிறக்க, அப்ப பாஜக என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா, வேண்டாம் நீங்க வேட்பாளரை வந்து வாபஸ் வாங்கிங்க அப்படின்னு சொன்னதற்கு காரணமாக கேட்டு ஓபிஎஸ் அந்த தொகுதியை விட்டு வேட்பாளரையும் வாபஸ் வாங்கினார். எடப்பாடி பழனிசாமியும் ஜெயித்து விடுவாரா அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஈரோடு கிழக்கு தொகுதியிலே எடப்பாடி பழனிசாமியுடைய வேட்பாளரும், அதாவது அதிமுக வேட்பாளரும் தோல்வியை தழுவுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு தொகுதியிலே இரண்டாம் கட்ட இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலிலே ஓபிஎஸ் தரப்பின் மூலமாக வேட்பாளரை களம் இறக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஆலோசனை என்பது இன்றைய தினம் காலையிலே ஓபிஎஸ் உடைய இல்லத்திலே போடப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேட்பாளரை களம் இறக்க வேண்டும் என்றால் சுயேட்சையாக வேட்பாளரை களம் இறக்க வேண்டும். பாஜகவுடைய கூட்டணியில் தான் இருக்கிறார் ஓபிஎஸ். இருந்தாலுமே பாஜகவுடைய சின்னத்திலே களம் இறக்கலாமா அல்லது நாம் பிரச்சாரத்திற்கு போலாமா, புறக்கணிப்புகளை செய்யலாமா அப்படிங்கிற ஆலோசனை என்பது காலையிலே போடப்பட்டதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டு, இன்னொரு புறத்திலே எடப்பாடி பழனிசாமி சமீபத்திலே விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலிலே புறக்கணிப்பு செய்திருந்தார். இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியிலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் சார்பாக வேட்பாளர் புறக்கணிப்பு செய்தால் கண்டிப்பாக அதிமுகவின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது மக்கள் மத்தியிலே 100க்கு 90% குறைந்து விடும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா அடுத்தடுத்த தோல்விகள், அது மட்டுமல்லாமல் இடைத்தேர்தல் புறக்கணிப்பு, நாடாளுமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படிங்கிற சூழலில் இந்த ஈரோடு கிழக்கு தொகுதி மட்டும் அதிமுக புறக்கணிப்பு செய்துவிட்டால் கண்டிப்பாக அதிமுகவிற்கு மக்கள் மத்தியிலே செல்வாக்கு என்பது குறைக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல நடிகர் விஜய் அவர்கள் இந்த தேர்தலிலே போட்டி போடுவாரா, விஜய் கட்சியின் சார்பாக போட்டி போட போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். எது எப்படி இருந்தாலும் நமது ஓபிஎஸ் தரப்பின் சார்பாக இன்ன வரைக்கும் உறுதியான முடிவுகள் எதுவும் எடுக்கப்படாத ஒரு சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.